நிறைய tamil படங்களை நடித்தவர் நம்ம தாடி பாலாஜி. லிங்கா படத்தில் ரஜினி கூட நடிச்சிருந்தார். வடிவேலு, விவேக் உள்ளிட்ட நடிகர்கள் கூடயும் இணைஞ்சு நடிச்சிருக்காரு. இப்போ விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் ஜட்ஜாக இருக்காரு. இவருடைய ஒய்ஃப் நேம் நித்யா. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. சென்னை மாதாவரத்தில் வசிச்சுட்டு வராங்க. சமீபத்தில் விஜய் டிவியில் நடந்த டான்ஸ் நிகழ்ச்சியின் போது இவங்களுக்குள்ள மோதல் ஏற்பட்டது. டிவி நிகழ்ச்சியால தான் மோதல் வெடித்ததா பலரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு சமீப காலமாகவே நிஜத்திலையும் மோதல் இருந்து வந்திருக்கு. இந்த நிலையில இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இவங்களுடைய மோதல் வந்திருக்கு. மாதாவரம் போலீஸ் ஸ்டேஷன்ல பாலாஜி மேல நித்யா திடீரென ஒரு பரபரப்பு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல தன்னுடைய ஜாதியை குறிப்பிட்டு சொல்லி திட்டுறாரு, அடிக்கிறாரு, கொடுமை பண்றாருன்னு நித்யா ஒரு பரபரப்பான கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்காங்க. நடிகர் பாலாஜி மேல அவங்களுடைய ஒய்ஃப் கொடுத்திருக்கிற இந்த கம்ப்ளைண்டால சின்ன திரையுலகம் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்திருக்கு. ஜாதியை சொல்லி திட்டுறாருன்னு பாலாஜியோடைய மனைவியே சொல்லியிருக்கிறதுனால இந்த விவகாரம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. பாலாஜிக்கும் அவருடைய ஒய்ஃப்க்கும் சமாதானம் செஞ்சு வைக்க ரெண்டு பேருக்கும் வேண்டியவங்க ரொம்பவே முயற்சி செஞ்சுட்டு வரதா சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த பிரச்சனை இப்போ முடிகிறா போல தெரியல. மாதாவரம் போலீஸ் இன்னும் இதை பற்றி எந்த கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் பண்ணலை. விசாரணை நடந்துட்டு வருதா சொல்லப்படுது. என்னதான் டிவியில் மற்றவங்களை சிரிக்க வச்சாலும் தன்னுடைய மனைவியை அதுவும் ஜாதி பேரை சொல்லி திட்டி இருக்கிறது பாலாஜியை ரொம்பவே கண்டிக்கத்தக்க விஷயம். பாலாஜியை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.